பூண்டை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக கூட செய்ய முடியுமா? ரொம்பவே அருமையான சுவையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 1/2 கிலோ பூண்டு எடுத்திருக்கேங்க. அதாவது பெரிய பெரிய பல் இருக்கக்கூடிய பூண்டு எடுத்திருக்கிறேன். இதுதான் பயன்படுத்தணுன்ட்டு இல்லை, நாட்டு பூண்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பற்கள் இருக்கும், அதை கூட பயன்படுத்திக்கலாம். இந்த பூண்டு எல்லாத்தையுமே நம்ம உரித்து எடுத்துக்கலாங்க. நாம் எடுத்த 1/2 கிலோ பூண்டையும் நான் தோலை உரித்து எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. பூண்டு வேக வைக்கிறதுக்காக நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. இட்லி பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. நான் வந்து சின்ன சின்ன துண்டு வாழை இலைகள் போட்டிருக்கேன். இந்த உரிச்ச பூண்டை நாம் இதில் வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா வேக வச்சு செய்கிறதாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் கெடாமலும் இருக்கும். அதனால் வேக விட்டு தான் நம்ம செய்யணும். நாம் உரித்த பூண்டு பார்த்தீங்கன்னா எல்லா குழிகளையும் நான் நிரப்பி விட்டுட்டேங்க. நான் எடுத்த பூண்டுக்கு எனக்கு ஒரு தட்டு கரெக்டாக இருக்குது. நீங்கள் எக்ஸஸாக அதிகமாக எடுத்தீங்கன்னா இன்னொரு தட்டில் நிரப்பிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 8 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். பூண்டு பாருங்கள் நல்லாவே வெந்திருக்குது. அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்குது. கையை வச்சு அழுத்தினோன்னா அழுந்தது பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விடணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. பூண்டு ஆறுறதுக்குள்ளார நம்ம மசாலா வறுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்க்குறேன், அதாவது கோரியண்டர் சீடு. 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம். கடாய் சூடாக இருக்கனால நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வாசம் வரணும், நல்லா பொரிஞ்சும் வரணும். ஒரு நிமிஷம் போல் வறுத்தாலே போதும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நாம் சேர்த்த அந்த கொத்தமல்லி விதை, அதுக்கப்புறம் சீரகம், கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா வாசம் வருது. வெந்தயம் நல்லா நிறம் மாறி இருக்குது. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றலாம். வறுத்து வச்ச மசாலா இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
நாம் வேக வச்ச பூண்டு இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதையும் நாம் இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நாம் மசாலா அரைச்ச ஜார்லேயே மாற்றி விட்டுக்கலாம். நான் ஒரே பேட்சாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பூண்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதும். நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு 3 முறை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாலே போதும். கொஞ்சம் நல்லா திரி திரியாக கொர கொரப்பாக நமக்கு மசிஞ்சு கிடைக்கும். நான் பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு 3 முறை தாங்க ஆன் பண்ணி ஆஃப் பண்ணேன். பாருங்கள், இதுவே நல்லா மைய மசிஞ்ச மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்னும் ரொம்ப கொர கொரப்பாக வேணும்னா ஒரு தடவை இல்லை 2 தடவை நீங்கள் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாலே போதும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. நான் மசாலா வறுத்த அந்த கடாயை பயன்படுத்துகிறேன். கடாய் இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளவு பூண்டு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நாம் சேர்த்த கடுகு பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. 5 இனுக்கு கருவேப்பிலை சுத்தமாக அலசி எடுத்துருக்கிறேன். அதை உருவி இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும் பொழுது கொஞ்சம் எட்டை நின்று சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்த கருவேப்பிலை இப்போ நல்ல எண்ணெயில் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. நாம் அரைச்ச இந்த பூண்டு விழுது அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம பூண்டு ஏற்கனவே வேக வச்சுட்டோம், அதனால் ரொம்ப வதக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. எண்ணெயோட நல்லா கலந்தாலே போதும். பூண்டு நல்லா எண்ணெயில் கலந்து விட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ நாம் மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்களோட காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வு சிம்லே வச்சுக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் புளிப்பு சுவைக்காக நீங்கள் எலுமிச்சம்பழம் சாறு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் புளி தாங்க சேர்க்குறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற பூண்டை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஏன்னா புளி தண்ணியெலாம் ஒன்று சேர்ந்து நல்லா இறுகி வரணும். புளி கரைசல் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷமாக நான் கலந்து விட்டுட்டு இருந்தேங்க. பாருங்கள், நல்லா அப்படியே திக்காயிட்டு வந்துருச்சு. நாம் சேர்த்த அந்த புளி கரைசல் எல்லாமே பூண்டோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் குறைவாக இருந்தால் நீங்கள் இப்போவே சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த மசாலா அதை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க, இல்லைனா வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மூடி போட்டுட்டு கூட ஒரு 30 செகண்ட்ஸுக்கு ஒரு முறை எடுத்து திறந்துட்டு கலந்து விடலாம். இல்லைனா வெளியே அப்படியே தெரிச்சுக்கிட்டே இருக்கும். நாம் அரைச்ச மசாலா பொடியை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷமாக நான் கலந்து விட்டுட்ருக்கேங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குது. இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வந்தாலே சரியான பதத்தில் நமக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். மறுபடியும் ஒரு கலக்கு கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, பூண்டை வச்சு அருமையான சைட் டிஷ் தயாராகிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டை வச்சு அருமையான தொக்கு அல்லது ஊறுகாய் எப்படி வேணும்னாலும் நீங்கள் பேர் வச்சுக்கலாம். நான் அரைச்சி செஞ்சதுனால தொக்குன்னு சொல்கிறேன். இது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சாம்பார் சாதம், கீரை சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அருமையாக அட்டகாசமாக இருக்கும். சாதத்தில் போட்டு கூட கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளவு அருமையாக இருக்கும். பூண்டு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. நம்ம சப்பாத்தி பூரிலாம் நல்லா தடவிட்டு ரோல் பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நான் இதை பீங்கான் ஜாடிக்கு மாற்றிருக்கேன். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது வந்து நம்ம மண் ஜாடி இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் இல்லை பீங்கான் ஜாடி இதில் தான் ஸ்டோர் பண்ணணும். வெளியில் வச்சு சாப்பிட்டா ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் ஏற்கனவே டேஸ்ட் பார்த்துட்டேன், உங்களுக்காக சாப்பிட்டு காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க. நம்ம சேர்த்த அந்த பூண்டோட ஃப்ளேவர் கண்டிப்பாக தெரியும். ஆனால் நல்ல மணமாக இருக்குது. நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் வர போட்டு அதை வதக்கிட்டோம். அதனால் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குது. சேர்த்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதில் நான் இனிப்பு சேர்க்கவே இல்லை. அதில் கசப்பு சுவை இருந்தால் நம்ம கொஞ்சம் இனிப்பு சேர்க்கலாம். நான் இனிப்பு சேர்க்கலை. தேவைன்னா நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மற்றபடி டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.